உங்களுக்கு நான் வரக்கூடாதுன்னு சொன்னதை ஒரு சில பேர் தவறா நினைக்காங்க. பசும்பொனுக்கு வரக்கூடிய எந்த தலைவனாவது நம்ம சமுதாயத்தின் மீதோ thevar மீதோ பற்று கொண்டு வரல. நமது ஓட்டு வங்கியை வாங்கத்தான், ஓட்டு பிச்சை எடுக்க தாங்க வாரோம்னு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ஓட்டு பிச்சை கூட நீ வேண்ட வராதன்னு நான் சொல்றேன். என் சமூகத்தை நான் நான் யாருக்கு பிறந்தேன்னு சொல்லி வரலாறு இருக்கு. ஆனா என் வரலாற நான் நீ இன்னாருக்கு தான் பிறந்தவன் சொல்றான். சீமான் சொல்றான், ஒட்டுமொத்த தேவரினத்தையும் நீ இன்னாருக்கு பிறந்தன்னு சொல்றான். அவன் யாரு நம்மள சொல்றதுக்குங்கிற. அப்ப எனக்கு கோவம் வருது இல்ல, எனக்கு கோவம் வரும்ல. நீ பிறந்துட்டு போ, நீ பிறந்தாச்சா, நீ அப்படித்தான் பிறந்த அப்படின்ட்டு போ. என் சமூகத்தை சொல்லாதங்கிற, என் சமூகத்தை சொல்லாத அப்படிங்கிற. வரலாறு அகநானூறு புறநானூறு சொல்லி தொல்காப்பியம் சொல்லி ஆயிரத்தி எட்டுல பதிமூணு நூற்றாண்டுல இருந்து கல்வெட்டுல இருந்து செப்பேடுல இருந்து எல்லாம் இருக்கு. நான் தான் பாண்டியன். சீமான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நானூத்தி நாற்பத்தி எட்டு சாதி இருக்கு தமிழ்நாட்டுல. ஒரு சாதியை பத்தி சீமான் பேசலாம், அதை மட்டும் சொல்லுங்க. நானூத்தி நாற்பத்தி எட்டு சாதி இருக்குன்னா எந்த சாதியை பத்தி பேசல. ஏன்னா யார சாதியை பேச தூக்கி போட்டு மிதிப்பான்னு தெரியும். அப்ப இந்த நாட்டை வெள்ளக்காரன் அடிச்சு விரட்டின பரம்பரை நான், நீ என்னை வேற ஆளுக்கு பிறந்தேன்னு சொல்லுவேன். நான் அதை கேட்டுக்கிட்டு சும்மா இருக்குன்னு நினைச்சியா? தோலத்து கூட கேட்க வேண்டிய உன்னைய பத்தி உன்னைய பத்தி நீ சின்ன சின்ன தமிழ்மார வச்சு என் ஜாதிக்காரனை வச்சு நீ எனக்கு ஆப்படிக்க பாக்க, என் ஜாதிக்காரனை வச்சு நீ என்னைய பேச வைங்க, புரியுதா? என் சமாத சார்ந்தவங்களும் புரியாம உன்னை பயணம் பண்ணுறாங்க. நீ எல்லா சாதியும் பேசிட்டு வந்து தப்பிச்சலாம் நினைச்ச நீ நீ தேவமாத பேசிட்டு தப்ப முடியாது, புரியுதா? நீ தேவமாத பேசிட்டு எங்கேயும் நடமாட முடியாது. ஆறுலையும் சாவும் நூறுலையும் சாவும் சொல்லுங்க, ஆத்தா எங்களை வளர்ந்துருக்கா. மேடைக்கு மேடை நீ எங்க வரலாறு பேசிதான் கட்சி வளர்த்தேன். எங்க மருது பாண்டியர்கள் எங்க முன்னோர்களை பேசிதான் நீ கட்சி வளர்த்த. எங்க வேலுநாச்சியாரை தான் கட்சி வளர்த்த, நீ கட்சி வளர்த்த. நீ எங்க ஐயா முத்துராமலிங்கத்தை பேசிதான் கட்சி வளர்த்த. நீ பேசிட்டு பேச அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியா வச்ச மாதிரி எங்களுக்கு ஆப்பு. நீ பாண்டியம் இல்ல, அதான் நான் நான் thevar இல்லையா? அவன் ஒருத்தன் போட்டிருக்கான் தேவர்னு போட்டிருக்கான். இப்ப நீ அதையும் சொல்லுவேன், அவன் தேவர்னு ஒரு பட்டம், அதை சொன்னா பாருங்க அவன் சீமான் சொன்ன ரெண்டு வருஷமா நான் அவனை ஏத்துக்கிட்டு இருக்கேன், புரியுதா? sivakiri அவன் உடனே சொல்றான், செங்கல் சொல்லி அதிபர்லாம் காசு கொடுத்துட்டாங்க, காசு கொடுத்துட்டு அதுல இருந்துதான் சீமானை எதுக்காரான்.
அப்ப அந்த முட்டாள்கள் என்னை ஃபாலோ பண்ணல, என்னை அவங்க பின்தொடரல. நான் எப்ப இருந்து பேசிட்டு இருக்கேன்னு தெரியும். அதனால நான் வந்து எனக்கு எதிர்கட்சி உள்ளவங்களை நம்பினா நான் வந்து சீமானை இருக்கல. சீமான் இல்ல, என்ன படைச்ச இறைவனே வந்து என் சமூகத்தை எதிர்த்தாலே என் ஈரம், அந்த இறைவனே எதிர்ப்பேன். அதை மாற்ற இறைவனை பாதுகாத்தது என் சமுதாயம் தான். இறைவனை பாதுகாத்த என் சமுதாயம் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல தேவை மட்டும் இல்லைன்னு வைங்களேன், இன்னைக்கு இந்த முக்குலத்தோடு இல்லைன்னா இந்த நாட்டுல ஒரு கோயில் இருக்காது, ஒரு குளங்கள் இருக்காது, இந்த நாட்டுல கலாச்சாரம் இருக்காது. நாங்க இல்ல அப்படின்னா ரோட்ல எல்லாரும் அவன் வந்து வெள்ளைக்காரன் ஆட்சி கொண்டு வந்துருவான். வெள்ளைக்காரன் ஆட்சி கொண்டு வர்றதுக்கு தான் இங்க வந்து பிளான் நடக்கு. எவன் கூட எவன் போகலாம், அது அது டவுசர் போட்டு போகலாம், சேலை உடுத்த வேண்டாம். கலாச்சாரம் கலாச்சாரத்தை அழிக்கணும்னா நம்ம அழிக்கணும். அந்த ஒரு ஒரு காரணத்துக்காண்டி தான் நம்மள மொத்தமா குறிவிக்கிறேன். ஏன்னா இந்தியா தான் போகணும். ஒரு இந்தியால வந்து எந்த எங்க தாக்கத்தில் இருந்தாலும் அதுக்காண்டி கோவப்படுவோம். நாங்க இந்த தமிழனை அடிச்சிட்டாலும் நாங்க கோவப்படுவோம். ஏ மாவீரன் பிரபாகரன் வந்து அவர் இறந்ததுல இருபது நாள் நல்லா சாப்பிட தூங்கினேன், அவரையும் அவர் குடும்பத்தையும் நினைச்சு. புரியுதா? சீமான் உனக்கு மட்டும் நீ வாய் போ. அதாவது அவ அவர் கட்சியில உள்ள எல்லாத்தையும் சொல்றேன். ஏ இந்த உலகத்திலே தயார் பண்ணலப்பா ஏகே செவன்டி போர்ன்னு சொல்லி ஒரு ஒரு ஆயுதம். அது என்னப்பா அவ நான் சுட்டேன்னா நீ அதை நம்பணும்னா அப்ப ஒன்னே மாதிரி முட்டாமே கிடையாதா? ஏகே செவன்டி ஃபைவ் சுட்டாங்க. இட்லிக்குள்ள என்னமோ வச்சு வந்தாங்கன்னானே, ஆமைக்குள்ள இட்லி கொண்டு வந்தாங்க. என்ன அதாவது அவன் வாயில யாராவது செத்து போனாங்கன்னு வைங்களேன், அவன் சாவதுட்டு எதுவுமே சொல்ல மாட்டான். அதுதான் இப்ப செத்து போன பூரா இப்ப எழுதி வச்சுட்டு போயிருந்தான். சீமானுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லப்பா, நான் சீமானை பார்க்கவே இல்லப்பா அப்படின்னு நான் செத்து போனதுக்கு அப்புறம் என்ன பேசுவாங்க. இப்ப அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துட்டு, புரியுதா? இவனை தாண்டி பிரபாகரனை சந்திச்ச தேவமா இருக்காங்க. புரியுதா? இவனை தாண்டி பிரபாகரன் வந்து கடைசியா அவர் ரெண்டு பேரை பார்க்க ஆசைப்பட்டாங்கன்னா அதுல ஒருத்தர் தேவமாரு. அவரோட பேரை அனுமதி இல்லாம சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ராஜீவ்காந்தி இந்திய சுங்கத்துறை அதிகாரிகளை வந்து அன்னைக்கு எல்டிடி விடுதலை போல கொண்டு போயிட்டாங்க, கடத்திட்டு போயிட்டாங்க. அப்ப இந்திய உளவு அமைப்பு ரா சொல்லுது, ஒரே ஒரு ஆளுங்க எந்த ஒரு நிபந்தனை இல்லாம வந்து கூட்டு வர முடியும் இன்னாருன்னு. அன்னைக்கு இங்க எவனையும் சொல்லல, எவனையும் சொல்லல, ஒரு தேவமாறு பேர்லாம் சொன்னாரு. பிரதமர் பேசினாரு அவர்கிட்ட, நாட்டுக்காண்டி இதை செய்யுங்க, சுங்கத்துறை அதிகாரிகளை கூட்டுவாங்க, அப்படி நீங்க சொன்னா மட்டும்தான் பிரபாகரன் கேட்பாரு அப்படின்னு சொல்லி அந்த ஆளு ரெண்டே பேரோட தான் போனாரு. விடுதலை புலி மறிக்கி அவர் கப்பல்ல போகும்போது விடுதலை புலி மறிக்கி போட்டதான் போறாரு. என்ன விஷயம்? மறிக்காங்க, நான் வந்திருக்கோம்னு அவர் போய் சொல்லுங்க, உங்க தலைவர்கிட்ட சொல்லுங்க. பிரபாகரன் அந்த இடத்தை தேடி வந்தாரு. தேடி வந்து சொல்லிட்டு போனாரு, நீ அண்ணன் நீங்க வரலாமா, நீங்க எதுக்குன்னு வந்தீங்க, நீங்க வரலாமா அப்படின்னு சொல்லி, நீங்க சொன்னா நான் விட்டுருப்பேன் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு நிபந்தனை இல்லாம சுங்கத்துறை அதிகாரிகளை கொண்டு போய் இந்திய கடற்படை கொண்டு சேர்த்தாரு ஒரு தேவமாரு. அதுக்கு நன்றி தெரிவிச்சு இந்திய அரசாங்கம் எழுதுன லெட்டர் இருக்கு, புரியுதா? உன்னைய மாதிரி வந்து ஆமா பிரபாகரனுக்கு உதவி செஞ்ச யாராவது பேசிட்டாங்களா? ஏதாவது நீ சந்திச்சதே ஒரு நாள் ஒரு மணி நேரம். நீ கேட்டா அப்படிங்க இப்படிங்க உன்னைய மாதிரி ஒரு பிராட்காரனை நம்பி ஒரு கூட்டம் இருக்கு பத்தியா, அதை நினைச்சுதான் எனக்கு வேதனையா இருக்கு. அதனால நீ திமுக எதிர்த்துட்டப்பா சீமான், அதிமுக எதிர்த்துட்ட, எல்லா கட்சியும் எதிர்த்துடலாம். நீ என்னைக்கு தேவையான எதிர்த்துட்டியோ இனிமேல் உனக்கு சரிவு காலம் தான். உன்னைய வந்து நீ பசுமனுக்குள்ள நீ போகலாம், சாமி கும்பிடலாம். நீ பசுமனுக்குள்ள போகலாம், நீ சாமி கும்பிடலாம். அது புண்ணிய பூமி, புரியுதா? அது புண்ணிய பூமி. இந்த புண்ணிய பூமித்துல அந்த புண்ணிய பூமியில கலவரமே ஏற்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவனா. அதனாலதான் போன ஆட்சியில எடப்பாடியவே சும்மா விட்டுட்டேன். ஒரே ஒரு செருப்பு மட்டும் வந்துருச்சு. அது ஒரு ஒரு மானகாத்த ஒரு மானகாத்த ஒரு தேவை எரிஞ்சிருக்கான் அன்னைக்கு எடப்பாடி மேல. புண்ணிய பூமியில எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம், நீ பயப்படாத. நீ புண்ணிய பூமிக்கு உள்ள வந்துட்டேன்னு, நீ உள்ள வந்துட்டேன்னா உன்னை யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது புண்ணிய பூமி, அங்க கலவரமே வரக்கூடாது, யார் ரத்தமும் சிந்தக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவனாங்க. ஆனா எங்களோட எதிர்ப்ப நாங்க தொடர்ந்து உனக்கு காட்டிக்கிட்டே தான் இருப்போம். ஊர் பூரா பிரச்சாரம் பண்ணுவோம். இனிமே நீ தெக்க எந்த இடத்துல சரி தமிழ்நாட்டுல தேவை மாதிரி நீ ஓட்டு பார்க்க முடியாது அப்படிங்கிறத இந்த நேரத்துல நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சீமானுக்கு மட்டுமில்ல, தென் மாவட்டத்துல இன்னொரு விஷயம் வரும்போதே சொல்லிட்டு வந்தேன், ஏன்னா மறந்துறாங்க. நான் ஒரு சில விஷயத்த பேச நினைப்பேன். ஏன்னா நான் பேச்சாளர் கிடையாது, எனக்கு முன்னாடி பேசினாங்க பாருங்க, இந்த பேச்செல்லாம் பார்த்துட்டு நானே மெய் மறந்துட்டேன். பரவாயில்லையப்பா, ஒரு இசக்கிராஜா வேண்டாம் நினைச்சேன். ஆனா இந்த sivakiri தாலுகா இப்பதான் முத முதல்ல நல்ல பாத்துக்கணும். இதுவரைக்கும் நடந்த கூட்டத்திலே sivakiriயில நீங்க ஆலோசனை கூட்டத்துல நீங்க பேசுனாங்க பாருங்க பேச்சாளர்கள், இதுதான் மிகச் சிறப்பானது. இவ்வளவு பேச்சாளர் இருப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஜனத்தொகை நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க. ஜனத்தொகை நம்ம பெருக்கி ஆகணும். நீங்க நல்ல மைண்ட் செட் வச்சுக்கோங்க. நாம இருவர் நமக்கு ஒருவர்னு சொல்லி இந்த அரசாங்கம் நம்மளதான் கட்டுப்படுத்தலாம், வேற எந்த சாதியும் கட்டுப்படுத்தல. ஒவ்வொரு சாதியிலையும் ஏழு பிள்ளைகள் எட்டு பிள்ளைகள் பெற்று இன்னைக்கு வந்து அவன் பெருக்கிட்டா கூட்டத்தை கூட்டத்தை பெருக்கிட்டா கூட்டம் பெருக்கிட்டா கூட்டம் எங்க இருக்கு? கூட்டம் இப்ப எப்படி அரசாங்கம் செய்யலாம் தெரியுமா? ஜனத்தொகை, வாக்கு வங்கி, மக்கள் செல்வாக்கு, மக்கள் யாரு அதிகம் அவருக்கு தான் அரசாங்கமே வந்து கட்டுப்படுது. அப்போ என்ன பண்றா? தேவையான மட்டும் இவன் டீசெண்டா கேட்டா சொல்லுவோம், ஒன்னே ஒண்ணு போக முடியாது, ரெண்டே ஒண்ணு போக முடியாது அப்படின்னு. நாம இப்ப நம்ம தாத்தா நம்ம அம்மா வந்து பத்து பிள்ளைகள் வந்து வந்து காப்பாத்தலையா? அதனால இந்த ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை விஷயத்தை விட்டுருங்க. நம்ம ஜனத்தொகையை கண்டிப்பா நம்ம நம்ம வந்து வருங்கால சந்ததிகளுக்கு இப்ப உள்ள இந்த பிள்ளைகள் நம்ம காப்பாத்தி கரை சேர்த்து வைக்கணும்னா ஜனத்தொகை நமக்கு அதிகமா தேவை. அதனால அதெல்லாம் நினைக்க இது வந்து நான் வந்து எல்லா மேடையிலையும் இதை வந்து யார் தெரியுமா சொன்னா, ஒரு டாக்டர், லேடி டாக்டர் என்கிட்ட சொல்லல, பப்ளிக் மீட்டிங்ல நீட்டு தேர்வுல பாஸ் ஆன பிள்ளைகளுக்கு எல்லாம் மோதிரம் போடுறோம் அப்படின்னு ஒரு மீட்டிங் நடக்கு. அதுல நான் தான் சிறப்பு அழைப்பாளர். நீட் தேர்வுல நம்ம ஆளுக்க பிள்ளைகள் பாஸ் ஆயிட்டு டாக்டரா பாஸ் ஆகுவோம். அந்த பிள்ளைகளுக்கு மோதிரம் போடுற நிகழ்ச்சி நடக்கு. அந்த நிகழ்ச்சியை நான் சிறப்பு அழைப்பாளர் கலந்துக்கிறேன். அப்போ ஒரு லேடி டாக்டர் பேசு, நான் வந்து டாக்டர், நான் கவர்மெண்ட் டாக்டரா இருக்கேன், என்னோட ஹாஸ்பிட்டல்ல கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது டாக்டர் இருக்காங்க அப்படின்னு சொன்னா மூணே வேணும் தேவையா இருந்தோம். இந்த நிலைமை வரக்கூடாது. மிகப்பெரிய லெவல்ல வந்து நம்ம மக்களுடைய எண்ணிக்கை வந்து குறையுது. நம்மளுடைய மக்கள் மக்களுடைய எண்ணிக்கை குறையுது. அப்படி குறையக்கூடாது. நம்ம வந்து பத்து பிள்ளை அஞ்சு பிள்ளைல பத்து வளர்த்தாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம வளர்க்க முடியாதா இப்போ அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர் ஒரு பெண் சொல்றாங்க. அதாவது இந்த நல்லா எல்லாரும் நீ புரிஞ்சுக்கிடணும். நம்ம ஜனத்தொகை நம்ம இருக்கணும். இந்த ஒற்றுமை இன்னைக்கு எனக்கு நீங்க கொடுத்த வரவேற்பு இதெல்லாம் வந்து வலைதளங்கள்ல வரலாற்றுல எப்போதுமே இது இந்த நூறு வருஷம் ஆனா இருநூறு வருஷம் ஆனாலும் இந்த sivakiriக்கு வந்ததை யாரும் வாழ்க்கையில மறக்க மாட்டாங்க, நானும் மறக்க மாட்டேன். சங்கரன் கோவில்ல, அதாவது கோயிலுக்குள்ள இருக்க பூலித்தேவர் ஐயாவுடைய திருவுருவ படத்தை எடுத்துட்டு வெண்கல சிலை வைப்போம், அதுல மாட்டுக்கத்தே கிடையாது. இனிமே இனிமே அரசாங்கத்துக்கு வந்து என்னன்னா ஒவ்வொருத்தர் நம்ம நியாயமா தான் எழுத முடியும். ஒவ்வொரு விஷயத்த ஃபர்ஸ்ட் வந்து எழுதுவோம், முதல்ல எழுதுவோம், யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை எழுதுவோம்.
எழுத்து சரியில்லை அப்படிங்கும் போது அப்புறம் நம்ம போராட்ட களமா மாறும். அந்த இடம் போராட்ட களமா மாறும் பொழுது அது நடக்கும், ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி நான் செய்ய போறேன். கண்டிப்பான முறையில பூலித்தேவர் சிலைய அங்க வச்சே தீரணும். பல்வேறு இடங்கள்ல நம்ம சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் மீது பொய் வழக்குகள் வந்து இந்த வாரத்துல நிறைய போட்டிருக்கதா தகவல் வந்திருக்கு. எங்க எல்லா பக்கமும் ஒரத்தநாடு, தஞ்சாவூர்ல எல்லாம் பெரிய லெவல்ல ஒரு சில இடங்கள்ல காவல்துறை தப்பு பண்ணுதுன்னு சொல்லி தகவல் வந்துகிட்டே இருக்கு. தொடர்ந்து எல்லா மாவட்டத்திலையும் நம்ம போராடுறத நம்ம எல்லாம் வந்து காப்பாத்துவோம், நம்ம எல்லாம் வருவாங்க. நமக்கு ஒண்ணுன்னா தஞ்சாவூர்ல உள்ள தேவமார் என்ன நினைக்காங்க தெரியுங்களா? நமக்கு ஒண்ணுன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டத்தை தேவமார் வருவாங்க, நம்மளை காப்பாத்துவாங்க, நமக்காண்டி போராடுவாங்க நினைக்காங்க. உண்மையிலே அவங்க நினைக்காங்க, உண்மையிலே அவங்க பேசுறாங்க, உண்மையிலே அவங்க சேட்டை வைக்காங்க. ஏன்னா எங்களுக்கு ஒண்ணுதான் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி வருவாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அதே அதை நம்ம நிறைவேற்றணும். நம்ம போகணும், நம்ம தமிழ்நாட்டில் தேவமார் பூரா காப்பாற்றணும். அதனால இந்த பிள்ளைகளுக்கு அன்னைக்கு சொல்றா இன்னைக்கு சொல்றதா எல்லாருமே சகஜமா பேசும்போது பாட்டியா வா பாட்டியா போக மாட்டேன்னு பேசுங்க, பாண்டியரை மறந்துறாங்க. புரியுதா? நீங்க ஒண்ணு ஒண்ணா மறக்க மறக்க ஒண்ணு ஒண்ணா வேற ஆறாது. இப்பெல்லாம் வந்து தேவமரத்தை வந்து இப்போ பிற கம்யூனிட்டி மக்கள் ஐயா இந்த நம்ம இருக்க பட்டங்களை கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களுக்கு இந்த கொஞ்ச நாள்ல கடன் கேட்க மாதிரி நம்ம பட்டத்தை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஐயா அதான் நீங்க பயன்படுத்தவே இல்லை, எங்களுக்கு தகவல் நாங்க வச்சு நாங்க வச்சுக்கிட்டோம் நாங்க வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற காலகட்டம் வந்துடும். அதனால பட்டங்களை மறந்துடாங்க. பாண்டியன் எவன் எவன் கேட்டாலும் எவன் சொன்னாலும் உங்களை நீங்க யாரா நீங்க வந்து உங்களுக்கு தெரிய மாட்டேக்கு. யாராவது ஒருத்தன் உங்களை மடக்கிறதா, நீங்களா என்னல ஆளு தேவமானா என்னல அப்படின்னு சொல்லி கேட்டுருதான் அவன் அந்த இடத்துல சொல்லுங்க. அந்த இடத்துல டே நீ அடிமையா அந்த நாட்டுல கிடக்கும் பொழுது, இந்த நாட்டுல வெள்ளைக்கார அடிமைப்படுத்தும் போது உன்னை நான் தாண்டா மீட்டேன், என் தாத்தா தாண்டா உயிர் விட்டு உன்னை காப்பாத்தினா சொல்லுங்க அப்படின்னு சொல்லுங்க. யாருமே நம்ம எதுவுமே செய்யலன்னு நினைச்சுட்டாங்க. இந்த நாடே நம்ம உருவாக்குற நாடு. இந்த நாட்டுக்காண்டி உங்க தாத்தா எங்க தாத்தா பாட்டா முப்பாட்டா எல்லாரும் எத்தனை பேரு வந்து செத்து போயிருக்காங்க. புரியுதா? அதனால யாரும் பயப்படாங்க. அதாவது ஒன்றே ஒன்று சொல்ல பாருங்க, தப்பு செய்யாம யாரை கண்டு எதுக்குமே நீங்க பயப்படாதீங்க. அப்படி அந்த பழைய தேவை மாதிரி மாதிரி நம்மளுடைய நம்ம வந்து வீரத்தோட இருக்கணும். எல்லாரும் விளையாடுங்க, விளையாடுங்க, ஸ்போர்ட்ஸ்ல கவனம் செலுத்துங்க. நீங்க எல்லாம் ஸ்போர்ட்ஸ்ல கவனம் செலுத்தணும். நீங்க நல்லா பாத்துக்கிட்டீங்கன்னா ஊடகத்துல இருந்து எல்லாமே நமக்கு எதிர்ப்பு இருக்கா, ஊடகம் நமக்கு கடுமையா எதிர்ப்பு இருக்கா. ஒரு மாணவன் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு மாணவன் அண்ணா வெளிநாடு போகணும், நான் விளையாட்டு போட்டியில ஜெயிச்சுட்டேன், எனக்கு ஃபாரின்ல இப்ப பதினேழு நாடு, ஆஸ்திரேலியா எல்லா நாட்டுக்கூடயும் நான் மோதணும், எனக்கு கையில பணம் இல்லைனே, நான் வெளிநாட்டுக்கு என்னை அனுப்புனீங்கன்னா நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொன்னான். சரி எவ்வளவு வருதுப்பா அப்படின்னு கேட்டோம். ஒரு லட்சத்தி சில்லறா. ஒரு லட்சம் நம்மகிட்ட கிடையாது. சரி நாலு பேர்த்து சொல்லுங்கப்பான்னு சொல்லி நான் ஒவ்வொரு ஆள்கிட்ட பேசி என் சார்பா ஒரு முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் வாங்கி கொடுத்தேன். இப்படி வாங்கி கொடுத்து ஒரு பையனை அனுப்புறோம். அவன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா? பதினேழு நாட்டையும் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் இடம் வந்துட்டான். அதான் என்னடா பாரு, அவன் செய்திய அவன் செய்திய தந்தி பேப்பரா இருக்கட்டும், தினமலரா இருக்கட்டும், தினகரனா இருக்கட்டும், மாணவ இருக்கட்டும், ஓரமா அப்படியே இப்படி எதுவுமே தெரியாம உலக நாடெல்லாம் வீழ்த்திய தமிழன் அப்படின்னு போட்டு இப்படி இப்படி ஓரமா இப்படி போட்டான். அவன் அப்பா பேர் போட்டு இந்த பையன் இப்படி வந்தான் போட்டான். அதே திருநெல்வேலியில சமீபத்துல நடந்த ஏதோ ஒரு கஷ்ட காலத்து கஷ்ட நேரத்துல ஒரு பையனை ஒரு பையன் ஆட்டை திருட்டா அப்படின்னு சொல்லி கைது பண்றாங்க. முத்தையாத்தேவர் மகன் பாருங்க எப்படி முத்தையாத்தேவர் மகன் குமாரு இல்லைன்னா அருண் வைங்கள ஆடு திருடினார். யாரு அதுல ஜாதி கொண்டாரா? எப்படி விடலாம்? நாம வேந்த உலகத்தை ஜெயிச்சுட்டு வந்தோம்னா நம்மளை வந்து அடையாளப்படுத்த மாட்டான். நாம ஏதாவது கஷ்ட காலத்துல தப்பு பண்ணிட்டோம்னா அவன் நம்மளை வந்து அப்படியே பெருசா அடையாளப்படுத்துறான். இவன் இன்னமும் திருடிக்கிட்டு தான் இருக்கிறான், இவன் வந்து அந்த சாதி இப்படின்ட்டு. அப்ப இது உளவியல் ரீதியா நம்மளை சாக்குறான். புரியுதா உங்களுக்கு? அதை மட்டும் பெருசா போடுவான். நார்த்தவர் மகன் தப்பு பண்ணனா அப்படின்னு இந்த மகன் ஜெயிச்சான்னு போட மாட்டான். அதனால உளவியல் ரீதியா நம்ம எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஆபத்து நடந்துகிட்டு இருக்கு. நம்ம பெண் பிள்ளைகளை எல்லாத்துக்கும் நீங்க சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம் எல்லாம் வச்சிருப்பீங்க, நம்ம ஆளுக்கு பொட்டை பிள்ளை இருந்துச்சுன்னா அந்த பிள்ளை நைட்டு போய் சொல்லுங்க, ஏமா எல்லாருமே தேவமாருன்னு சொல்லிதான் நம்ம பிள்ளைகளுக்கு மெசேஜ் போடுறான், நான் தேவமாரு அப்படின்னு சொல்லி. இப்ப நான் வர்றேன், என் கூட்டத்துல யாராவது போட்டோ இருக்காங்க, அப்ப நம்ம கண்டுக்க முடியாது இல்ல, என் கூட ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கிடுவோம், நம்ம சாதி தலைவரோட போட்டோ எடுத்து வச்சுக்கிடுவோம். போட்டோ எடுத்து வச்சு நினைச்சோம்னா அந்த பிள்ளைக்கு அனுப்புவோம், நான் இவரு கூட தான் இருக்கேன், நான் இன்னார் தான் அப்படிமா. அப்ப நம்ம பிள்ளை பேச்ச பரவாயில்ல நம்ம ஆளுக்கு தான் அப்படின்னு நினைச்சு காதலிச்சிருவோம். அந்த தப்பு இப்ப நடந்துகிட்டு இருக்கு வேகமா, இருந்து வெளியே வரல. இதை நான் கையும் களவுமா பிடிக்க போய் தானே, நான் கையும் களவுமா பிடிச்சி ரிமாண்ட் பண்ணி விட்டுருக்கேன். அந்த நாய் இப்ப ஜெயில கிடக்கு. புரியுதா உங்களுக்கு? அதனால இந்த மாதிரி டிக்கெட் பூரா ரெடி ஆகிருக்கணுமோ, நம்ம நம்ம பெண் பிள்ளைகளை தொட்டா மட்டும்தான் நமக்கு கோவம் வரும் அப்படிங்கிற நம்ம குலத்தை அழிக்க முடியும்னு சொல்லி இதெல்லாம் செய்யறானுங்க. ரொம்ப கவனமா நீங்க இருக்கணும்.
நீண்ட நேரம் ஆயிட்டு எல்லாருமே மிக அருமையான முறையில சாப்பாடு பண்ணி இருந்தாரு. உண்மையிலே ஏதாவது ரெண்டு இடத்துல மூணு இடத்துல சாப்பிட்டுருப்போம் இது வரைக்கும் இந்த பத்து வருஷத்துல ஏதோ இடத்துல. அதுல சிவகிரியும் ஒண்ணு. அருமையான முறையில சாப்பாடு போட்டு எல்லாத்துக்கும் வந்து எப்போதுமே பேசி முடிச்சா கவலைப்படுவேன், எல்லாரும் சாப்பிடாம போறாங்களே அப்படின்னு சொல்லி கவலைப்படுவேன். ஆனா நீங்க எல்லாரும் சாப்பிட்டு வந்து இந்த இடத்துல உட்கார்ந்து இருந்தது நீங்க எல்லாரும் நீங்க வயிறார போறதை நினைச்சு சந்தோஷப்படுறேன். இந்த sivakiri மக்களை நான் வாழ்க்கையில என்னைக்கும் மறக்க மாட்டேன். இந்த sivakiri மக்களுக்காண்டி என்னைக்கும் எந்த நேரமும் சரி, அண்ணன் சொன்ன மணிக்கு துப்பாக்கி தோட்டாக்கள் மாதிரி எங்களுடைய பட தலைவர்கள் எப்போதுமே உங்களை பாதுகாப்பாங்க. அதுல மாற்றுக்கிறதே இல்லை. பத்து பேர் இருபது பேர் இருக்கும் போதே நாம வந்து பணிய வச்சோம் அரசாங்கத்தை. இன்னைக்கு லட்சக்கணக்கானவர் சேர்ந்துட்டோம். இனிமே நம்மளை யாரும் கட்டுப்படுத்த முடியாது, நம்ம சமுதாயத்தை யாரும் இழிவுபடுத்த முடியாது, இந்த சமூக இளைஞர்கள் மீது யாரும் பொய் வழக்கு போட முடியாது அப்படிங்கிறத நான் தெரிவித்துக் கொடுத்தேன். இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த அனைத்து கிராம மக்களுக்கும் sivakiri தாலுகா பதினாலு ஊர் நாட்டாமைகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு காவல்துறை வந்து மிக அருமையான முறையில பாதுகாப்பு அளிச்சிருந்தாங்க. எந்த ஒரு நெருக்கடி இல்லாம, எந்த ஒரு இப்போ அந்த அம்மா பேரு சண்முகலட்சுமி இன்ஸ்பெக்டர் மிக அருமையான முறையில பாதுகாப்பு கொடுத்திருந்தாங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எதுவுமே இல்லை. அதாவது என்ன, இதுதான் காவல்துறை. அழகா முடிஞ்சது கூட்டம், அழகா வந்தாங்க, அழகா கூட்டம், அழகா முடிஞ்சது. அதனால இன்னைக்கு காவல் இன்னைக்கு இன்றைக்கு இன்று இன்று பாதுகாப்பு அளித்த காவல்துறை அதிகாரி திரு சண்முகலட்சுமி அம்மா அவர்களுக்கும் அவர்களை சார்ந்த காவல் வந்து காவலர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றினை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சாப்பாடு எல்லாம் அவர் ஏற்பாடு.
இந்த கூட்டத்தை இந்த கூட்டத்தை வந்து மிகவும் அருமை அருமையான முறையில் நடத்தி அனைவருக்கும் பசியும் போக்கிய sivakiri ஜமீன் பாசமிகு sivakiri ஜமீன் பாசமிகு விக்னேஷ் ராஜா அவர்களுக்கும், பாசமிகு அண்ணன் சமுத்திரமுத்து அவர்களுக்கும், முத்துராமன் அவர்களுக்கும், வீரகாளித்தேவர் அவர்களுக்கும், இதற்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றினை நான் பதிவு செய்து விரும்புகிறேன். மீண்டும் உங்க எல்லாத்தையும் நான் சந்திப்பேன். தேவர் ஜெயந்தி வரும்போது எல்லா இளைஞர்களும் கவனமா இருக்கணும், கவனமா போகணும் வரணும். இந்த இந்த ஒரு மாசத்தை நம்ம எல்லாரும் சீரு சிறப்புமா நல்லபடியா கடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஐயாவை வந்து போய் நல்லபடியா வழிபட்டு வரணும். நீங்க எல்லாரும் நல்லா இருந்தா மட்டும்தான் நான் நல்லா இருக்க முடியும், என்னை நீங்க பாதுகாக்க முடியும். அதனால எல்லாரும் அப்படியே ஒற்றுமையோட நீங்க இருங்க. sivakiri தாலுகாவுக்கு ஒற்றுமையை சொல்லி கொடுக்கக்கூடிய அவசியமே இல்லை. அன்னைக்கு ஒரு பிரச்சனை உடனே அன்னைக்கு ஒரு பிரச்சனை உடனே அன்னைக்கு மூவாயிரம் பெண்கள் திரண்டு நின்று ரோட மறிச்சாங்க. அது எனக்கு தெரியும். அதை நினைச்சு ரொம்ப நான் பெருமைப்படுறேன். வந்திருந்த அனைத்து உறவுகளுக்குமே எனது மனமார்ந்த நன்றியை பெற்றுட்டேன். யார் பேரையும் விட்டுருந்தா கூட தப்பா நினைச்சுக்கிடாங்க. மீண்டும் இந்த மண்ணுக்கு வருவோம், உங்களிடம் உரையாற்றுவோம். நன்றி.